Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாகற்காய் சாப்பிட்டதுக்கப்புறம் எந்தெந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பாகற்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. கசப்பான காயாக இருந்தாலும் பல நோய்களை நம்மக்கிட்ட இருந்து பாதுகாக்குது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இந்த காய் ரொம்பவே நல்லது. ஆனால் பாகற்காய் சாப்பிட்டதுக்கப்புறம் சில பொருட்களை நம்ம சாப்பிடக்கூடாது. அது உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எந்தெந்த உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்ப்போம். முதல்ல பால். பாகற்காய் சாப்பிட்டதுக்கப்புறம் பால் குடிக்கவே கூடாது. அப்படி பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிற்றுல மலச்சிக்கல், வலி, நெஞ்செரிச்சல் ப்ராப்ளம் வரும். ஏற்கனவே உங்களுக்கு வயிறு சம்மந்தமான பிரச்சனை இருந்துச்சுன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆபத்தாக மாறலாம். ரெண்டாவதாக முள்ளங்கி. பாகற்காய் சாப்பிட்டதுக்கப்புறம் முள்ளங்கி சாப்பிடவே கூடாது. இது எல்லா விதமான ப்ராப்ளம்ஸையும் ஏற்படுத்தும். முள்ளங்கி அண்ட் பாகற்காயோட தன்மை முற்றிலுமாக வேறு வேறு. இது தொண்டையில் ஆசிடிட்டி அண்ட் சளியை ஏற்படுத்தும். உங்களுக்கு ஏற்கனவே சளி, இருமல் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை எடுத்துக்கவே கூடாது. மூணாவதாக மாம்பழம் எடுத்துக்க கூடாது. பாகற்காய் வந்து கசப்பாக இருக்கும், மாம்பழம் இனிப்பாக இருக்கும். இது மொத்த டேஸ்ட்டையும் அப்படியே ஸ்பாயில் பண்ணிடும். இதை சாப்பிட்டீங்கன்னா வாமிட், ஆசிடிட்டி, ஸ்டொமக் இரிட்டேஷன் அப்படிங்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வரும். இது கண்டிப்பாக டைஜஷன் ப்ராப்ளம்ஸை ஏற்படுத்தும். கடைசியாக தயிர். நிறைய பேர் ஃபுட்டு கூட தயிர் எடுத்துப்பாங்க. பட் நீங்கள் பாகக்காய் கூட தயிர் எடுத்தீங்கன்னா அது பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் ஆகிடும். இதனால் ஸ்கின் ரிலேட்டடாக எல்லா ப்ராப்ளம்ஸும் வந்துடும். தோல் தடிப்பு, அரிப்பு இது எல்லாமே ஏற்படும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe Mediashines channel. Thank you. Bye bye.